2020ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட விவசாயிகள் சம்பந்தமான 3 சட்டங்கள்.
ம் ம்
அந்த 3 சட்டங்களை எதிர்த்து தான் 2020ஆம் ஆண்டு நவம்பரில் துவங்கி 2021 முடிய இன்னும் 2022 துவக்கம் வரை என்னை மன்னித்து விடுங்கள் என்று பிரதமர் மோடி சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை உருவாகி அந்த 3 மசோதாக்களும் அரசு ஒரு மக்களுக்கான ஒரு சேம நல அரசு, வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படின்னு சொன்னதிலிருந்து வாபஸ். பச்சையாக சொல்லணும்னா கல்வி நிறுவனங்களை துவங்குவது நாங்கள் எங்கள் கடமை அல்ல, குடிநீர் கொடுக்கறது எங்கள் கடமை இல்லை, ஆஸ்பத்திரி நடத்துறது எங்கள் கடமை இல்லை.
ம்
அதனுடைய தொடர்ச்சி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் ஓடக்கூடிய பஸ்ஸு தனியாருக்கு கொடுக்கறதுங்கிறது எங்கேருந்து வருது?
கொடுக்கறது. ம்
இப்போ கூட பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகள் நிலம் 99 பைசா ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு கொடுக்கப்படுதுங்கிறதெல்லாம் வருது இல்லை.
ஆமா.
அப்போ அப்படி ஒவ்வொரு நடவடிக்கையாக வந்தாலும் அந்த இலக்குக்கு போகிறதுக்குங்கிறதுக்கு இன்னும் தொழிலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியமோ அல்லது இன்னும் அது போன்று இருக்கக்கூடிய சலுகைகளோ அல்லது அவர்கள் கூட்டாக எடுக்கக்கூடிய முயற்சி, இந்த collective efforts of the workers. தொழிலாளர்கள், ஒரு தொழிலாளி தனியாக எதுவும் செய்ய முடியாதுங்கிறது தொழிலாளிக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ CIT கூட அரசாங்கத்தினுடைய விளம்பரத்தில் இதனுடைய சாதக அம்சங்கள் என்று என்னவெல்லாம் சொல்லப்பட்டதோ அது அப்படி அல்ல என்று உண்மை என்னங்கிறத ஓரளவுக்கு தொழிலாளர்களுடைய கவனத்திற்கு கொண்டு போயிருக்கோம்.
பொய்யன்.
அப்போ அதை இன்னும் கீழே வரைக்கும் கொண்டு போக வேண்டும். இப்போ அவங்க சொல்லக்கூடிய எந்த காரியமும் தவறான தகவல் என்பதல்ல, பச்சை பொய் என்று சொல்ல வேண்டியது. Not only false.
Ethir Neechal நேயர்களுக்கு வணக்கம். இந்த 4 சட்ட தொகுப்புகள் பத்தியும் அது சார்ந்த அரசியல் சூழ்நிலை தற்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம கிட்ட இன்னைக்கு பேசுறதுக்காக தோழர் AK Padmanabhan அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், இப்ப இன்னொரு சில மாதங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறதும் வர இருக்கு. அப்ப அரசியல் களத்துல, அந்த தேர்தல் களத்துல வந்து இது ஒரு அரசியல் விவாதமா மாறுமா இந்த சட்ட தொகுப்புகள் குறித்தான விஷயங்கள் அப்படிங்கிறது?
மாறுமா என்பதை விட மாற வேண்டும் என்பதுதான் தேவையா இருக்கு. ஏன்னா தேர்தல் என்பது வெறும் வாக்கு போடுவதோ அல்லது ஒருவருக்கு பதிலாக இன்னொருவரை ஆட்சியில் அமர்த்துவதோ என்பதாக இருக்கக்கூடாது. ஒரு கொள்கையிலிருந்து மாறி இன்னொரு கொள்கைக்கு வர வேண்டும் என்பது அதனுடைய நோக்கமாக இருக்கணும். அப்போ அப்படி வரும்போது ஒரு தேர்தல் என்பது இந்த நாட்டினுடைய மிக பெரும்பான்மையான மக்கள், தொழிலாளர்களும் விவசாயிகளும், அது மொத்தமாக சேர்ந்தா அதுதான் மிக பெரும்பான்மை.
ம்.
அந்த மிக பெரும்பான்மையான மக்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அவர்களுடைய அன்றாட பிரச்சனைகள் முழுதும் தேர்தல் களத்தில் கொள்கை பிரச்சனைகளாக வர வேண்டும். அது பூரா வராமல் இருக்கிறதுக்குள்ள வேலைகள் தான் அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க.
செஞ்சுட்டு இருக்காங்க.
அது மதத்தின் பேராலோ ஜாதியின் பேராலோ சாமியின் பேராலோ கோவிலின் பேராலோ 500 ஆண்டுகளுடைய காயம் மாறி போச்சான். இதில் அயோத்தியிலே கொடியேற்றின போது பிரதமர் சொல்றார். அப்படின்னா அது பிரச்சனையை திசை திருப்பக்கூடிய முயற்சி. போன தேர்தலின் போது அல்லது 2014ஆம் ஆண்டு 2 கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலை கொடுப்போம் என்று சொன்னது என்ன ஆச்சுங்கிறதுக்கு பதில் சொல்றதே இல்லை.
பதிலே இல்லை.
அப்போ இந்த பிரச்சனைகள் மற்ற பிரச்சனைகளோடு இது மட்டுமல்ல, வெறும் லேபர் கோடு சம்பந்தப்பட்ட விஷயமோ அல்லது விவசாயிகளுடைய மசோதா சம்பந்தப்பட்ட விஷயமோ அல்ல, அது மின்சார தனியார் மயம் அல்லது பொதுத்துறை ஒட்டுமொத்தமான தனியார் மயம், ரயில்வே உட்பட இருக்கக்கூடியது, காலி இடங்கள் பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கிறது, இன்னும் அதுபோன்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையாக பார்த்தீங்கன்னா இப்போ வங்கிகளை பலப்படுத்துகிறாங்களா? எப்படி பலப்படுத்துகிறாங்கன்னா 2-3 வங்கிகளை ஒன்றாக சேர்க்குறாங்க. அப்போ மொத்தமாக சேர்த்து அதை கொடுக்க வேண்டியவங்ககிட்ட கொடுத்துடலாம். இன்சூரன்ஸில் எல்ஐசி மிகச்சிறப்பாக நடத்து பல வருஷங்களாக எல்ஐசி இந்த முதலாளிகளுடைய கண்ணை உறுத்துறது. 50ஆம் ஆண்டுகளில் தனியாரிடமிருந்து இன்சூரன்ஸை அரசாங்கம் கொண்டு வந்தபோது அன்றைக்கு எல்லா அந்த காப்பீட்டு நிறுவனங்கள் முழுதும் மக்களை கொள்ளையடித்து ஏமாற்றி மோசடி செய்து கம்பெனிகள் திவாலாகி அதில் இன்று பாதுகாப்புக்கு தேடி போனவர்களை முழுதும் நட்டாத்தில் விட்ட நிலையிலிருந்து தான் வேறு வழி இல்லாமல் அன்றைக்கு அரசாங்கம் அதை எடுத்தது. இன்னொரு காலத்தில் அதை எடுத்து அதிலிருந்து உருவாக்கப்பட்ட எல்ஐசியும் அல்லது 4 பொதுத்துறை ஜெனரல் இன்சூரன்ஸ் நிறுவனங்களும் அது லாபகரமாக இயங்குகிறது. எல்ஐசி எல்லோருக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனமாக மாறுது. அது அந்த காலத்திலேயே அதை பிரிக்கணும், அது துண்டு துண்டாக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சு அது ஒவ்வொரு கட்டத்திலும் அந்த ஊழியர்களும் இதர பகுதி தொழிலாளர்களும் அரசாங்க அரசியல் கட்சிகளுடைய ஆதரவோட, குறிப்பாக இடதுசாரி கட்சிகளுடைய ஆதரவோட அதை தடுத்து நிறுத்தி தடுத்து நிறுத்தி இப்போ எங்கே வந்திருக்கு? இப்போ கிட்டத்தட்ட டெலிகாம் துறையில் செய்த காரியத்தை தான் இப்போ பண்ண போகிறாங்க.
ம் ம்
100% தனியார் இன்சூரன்ஸ் துறையில் ஆயுள் காப்பீட்டுத்துறை உட்பட 100% கொண்டு வரும். ஏற்கனவே பொது காப்பீட்டுத்துறை என்பதில் தனியார் நிறுவனங்கள் வந்திருக்கு.
ம்.
இப்போ ஆயுள் காப்பீட்டு உட்பட 100% முதலீடோடு கொண்டு வர முடியும், கொண்டு வர வேண்டும் என்கிற மசோதா இப்போ வரக்கூடிய குளிர்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வரும் என்று பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கு. அப்போ இப்படி ஒவ்வொரு துறையிலும் இதை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இவை அனைத்தும் இந்த கொள்கைகள் அனைத்தும் வருகிற தேர்தலில், இந்த தேர்தல் மட்டுமல்ல, தேர்தல் அல்லாத காலங்களில், தேர்தல் வரக்கூடிய 40 நாள் அது ஒரு திருவிழா காலம், கொடியேற்றுறதுலேருந்து கொடியிறக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய திருவிழாவாக அல்லாமல் இது அன்றாடம் மக்களுடைய.
ம்.
அதில் தான் நாங்கள் எப்படி நினைக்கிறோம்னா, CITU எப்படி பார்க்கணும்னா, இது கொள்கையினுடைய விளைவுகளை எதிர்த்து நடத்துகிற போராட்டம் என்பதை கொள்கைகளை எதிர்த்து நடத்துகிற போராட்டமாக மாற்றார். இப்போ விளைவுகளை தான் எதிர்க்கிறதாக நமக்கு வருது, இது கொண்டு வந்து சேர்க்கிற போது. அதனால தான் அதனுடைய அரசியல் என்னங்கிறத நான் முதல்ல சொல்லும்போது, இந்த 4 கோடுகளாக இருந்தாலும் தனியார் மயமாக இருந்தாலும் அது தாராளமய கொள்கை என்கிற அந்த பொருளாதார கொள்கையினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்கிற போது, அந்த தாராளமய கொள்கைகளை எதிர்த்து முதலாளித்துவத்தினுடைய இந்த சூழ்ச்சிகளையும் தாக்குதல்களையும் எதிர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அணுகுமுறையாக இருக்க வேண்டும்.
ஆமா.
அல்லாமல் இதனுடைய விளைவுகளை எதிர்த்து போராடுவது என்பது மட்டும், விளைவுகளை எதிர்த்தா உடனடி போராடி ஆகணும்.
ம்.
ஆனால் விளைவுகளோடு அது சேர்ந்து அந்த கொள்கைகளை எதிர்க்கக்கூடிய நிலைக்கு அது தொழிலாளிகள் மட்டுமல்ல மக்களையும் கொண்டு வரணும். அப்போ தேர்தல் காலத்திலும் சரி, தேர்தல் இல்லாத காலத்திலும் மக்களிடத்தில் இந்த கொள்கைகளை விரிவாக கொண்டு செல்கிற பணி செய்யணும்.
இல்லாத காலத்துலயும்
நிச்சயமாக தேர்தல் காலங்களில் இது ஒரு முக்கிய பிரச்சனையாக வர வேண்டும், வரும் என்பதுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
வாதம். இப்ப சலுகைகளையும் உரிமைகளும் பறிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில போராட்டங்கள்ல எப்படி தொழிலாளர்கள் வந்து இந்த சவாலா எதிர்கொண்டு எப்படி இதை எதிர்த்து போராடுறதுக்கு எப்படி தயாராகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஒரு சந்தேகமும் இல்லை.
சரி.
இது 91ஆம் ஆண்டு, நான் திரும்பவும் 91க்கு தான் போகிறேன்.
ஆ.
91ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் இந்த தாராளமய கொள்கைகள் அல்லது நியூ எக்கனாமிக் பாலிசி, புதிய பொருளாதார கொள்கைகள் என்று டாக்டர் மன்மோகன் சிங் நிதியமைச்சராக அறிவித்த காலத்திலே, அங்கேயும் நான் BSNL பற்றி சொன்ன மாதிரி தான், இதனுடைய உண்மை நோக்கம் என்ன என்பதை அன்றைக்கு தொழிற்சங்க இயக்கத்தால் புரிந்து கொள்ள முடிந்தது.
ம்.
அதனுடைய விளைவு இதை, இந்த கொள்கைகளை தடுத்தாக வேண்டும், எதிர்த்தாக வேண்டும் என்கிற முறையிலே தொழிலாளர்களை தயார்படுத்த வேண்டிய பணியை உடனே துவங்க வேண்டும், இதை எதிர்த்து போராடியாக வேண்டும், இந்த கொள்கைகளை எதிர்த்து முறியடித்தாக வேண்டும் என்று பிரச்சாரம் உடனடியாக துவக்கப்பட்டது. அதில் முன்முயற்சி எடுத்த அமைப்பாக CITU இருந்தது. மற்ற இன்றைக்குள்ள மாதிரி கூட அன்னைக்கு முழுமையாக வரல. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு BMS தவிர உள்ள எல்லோரும் ஒரே மேடையில் நிற்கிறோம். அன்னைக்கு அப்படி இல்லை. ஆனால் அப்படி இல்லாத போதும் CITU, AITUC, HMS, இன்னும் சில அமைப்புகள், அதே மாதிரி மத்திய அரசு, மாநில அரசு, வங்கி, இன்சூரன்ஸ் போன்ற அமைப்புகளுடைய அந்த ஊழியர்களுடைய அமைப்புகள், இவையெல்லாம் சேர்ந்து 91ல் நவம்பர் மாத 91 ஜூலையில் அறிவித்து 4 மாதங்களுக்குள் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி முதல் வேலை நிறுத்தம் நடந்தது. அங்கிருந்து ஆரம்பித்து இது தொடர்ச்சியான போராட்டங்கள். கிட்டத்தட்ட இது என்ன ஆண்டுக்கு ஒரு வேலை நிறுத்தமா அப்படின்னு கேட்குற போது 13 மாசத்துல 2 வேலை நிறுத்தம் எல்லாம் நடந்தது. ஒரு நாள் வேலை நிறுத்தம் அல்ல, 2 நாள் வேலை நிறுத்தம் ஒன்றாக சேர்ந்து நடந்தது. அப்படி 23 முறை வேலை நிறுத்தங்களை நடந்திருக்கு இந்த காலத்தில். இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த கொள்கைகளுக்கு எதிரான போராட்டமாகத்தான் நடந்தது. அப்போ தொழிலாளர்களுக்கு ஒரு பகுதியினருக்கு, ஆனால் இன்னைக்கும் தொழிற்சங்க இயக்கம் எல்லா தொழிலாளர்களுக்கும் இதனுடைய பாதக விளைவுகளை கொண்டு சென்று சேர்த்து விட்டோம் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா இதற்கு எதிராக தொழிற்சங்க இயக்கத்துக்கு எதிராக, தொழிலாளிகளுக்கு எதிராக முதலாளிகளும் அரசாங்கமும் மத்திய ஒன்றிய அரசு, மாநில அரசு அல்லது முதலாளிகளுடைய அமைப்புகள் அல்லது ஒவ்வொரு தனிப்பட்ட ஆலையாக இருக்கக்கூடிய ஆலையினுடைய முதலாளிகள் சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்களை தொழிலாளர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு பணி என்பது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப அந்த பணிகளை விரிவுபடுத்துவது என்பதுதான் அதனுடைய விளைவு தான் ஒரு நல்ல சிம்டம் அப்படின்னு ஒரு ஒரு நல்ல செய்தியாக என்ன பார்த்தோம் சொன்னால், 21ஆம் தேதி இந்த கொள்கைகள் அறிவித்து, சாதாரணமாக இப்படி ஒரு கொள்கை அறிவித்த உடனே இது என்ன ஆகுங்கிற கேள்விதான் இருக்கும். ஆனால் இந்த முறை அதை அறிவித்த உடனே 22ஆம் தேதி காலையிலேயே உண்மையிலேயே காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைங்கிற அடிப்படையில் எந்த அறிக்கை எதிர்பார்ப்புகள் மையத்திலிருந்து ஏதாவது முடிவு இருக்கா அப்படின்னு யாரும் கேட்கல.
காத்திருக்கல.
ஏன்னா அதை எதிர்த்து தொடர்ச்சியாக நடத்துகிற பிரச்சாரம் 2019 இந்த கொள்கை, இந்த லேபர் கோடுகள் உருவாக ஆரம்பித்த காலத்திலேயே இதை எதிர்த்து போராடுவதற்கு தயாராக, இது இப்படிப்பட்ட பாதகங்களை உருவாக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தோம். அது சொன்னதனுடைய விளைவு இந்த நவம்பர் மாதம் 22ஆம் தேதி, 21 இந்த கொள்கை அறிவிப்பு வருது. 22ஆம் தேதி தொழிற்சாலை வாயிலில் அல்லது சாலை சந்திப்புகளில் அல்லது மற்ற இடங்களில் உடனடியாக எதிர்ப்பும், ஏற்கனவே நிர்ணயித்த நவம்பர் 26 ஆர்ப்பாட்டம் என்பதில் அது சக்தியாக பலாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்கக்கூடிய முறையில் எல்லா மாநிலங்களும் நடந்தது. கேரளாவில் உள்ளாட்சி தேர்தல் நடந்து தேர்தல் பிரச்சாரம் தெரு முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
அந்த தேர்தல் பிரச்சாரம் நடப்பதற்கு இடையே கூட மிகப்பெரிய அளவிற்கு பங்கேற்போட தொழிலாளர்களுடைய இயக்கங்கள் நடந்தது. அது அதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா, இப்போ பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் இன்று காலை பத்திரிகைகளில் கூட இருக்கு, அவர்கள் இந்த தொழிலாளர் லேபர் கோடுகளை எதிர்த்து கருத்து தெரிவித்திருக்கிறார். அப்போ அது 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 ஒரு ஒரு நல்ல நல்ல அம்சம் அது. ஆனால் அது ஒரு பழைய கதைக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, எல்லாம் எல்லாம் நடந்து. ஆனால் இன்னைக்கு எதிர்க்கிறார்களா, நல்லது, வரவேற்கிறோம்.
அவ்வளவு.
அப்போ அந்த முறையில் இதை வந்து எல்லா தொழிலாளர்களுக்கும் கொண்டு சேர்ந்து சேர்க்கக்கூடிய ஒரு பணி இருக்கும்.
இன்னொரு முக்கியமான பணி என்பது, இது ஒரு 22ஆம் தேதியோ 26ஆம் தேதியோ நடக்கிற ஒரு ஆர்ப்பாட்டத்தோடோ கண்டன இயக்கத்தோடோ முடிந்து போகக்கூடிய விஷயம் அல்ல. இது வாபஸ் பெறப்படும் வரை தொடர்ச்சியாக போராடி அதை பின்தள்ளி முறியடிக்க வேண்டிய ஒரு பணி. அப்போ அதற்கு ஒரு நீண்ட போராட்டத்திற்கு தொழிலாளர்களை தயார்படுத்த வேண்டியிருக்கு. அதில் 2-3 காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கு. ஒன்று, இதனுடைய எல்லா அம்சங்களும், இன்னும் சொல்லப்போனால் இப்போ சிஐடி கூட அரசாங்கத்தினுடைய விளம்பரத்தில் இதனுடைய சாதக அம்சங்கள் என்று என்னவெல்லாம் சொல்லப்பட்டதோ அது அப்படி அல்ல என்று உண்மை என்னங்கிறத ஓரளவுக்கு தொழிலாளர்களுடைய கவனத்திற்கு கொண்டு போயிருக்கோம்.
பொய்யன்.
அப்போ அதை இன்னும் கீழே வரைக்கும் கொண்டு போக வேண்டியிருக்கு. இப்போ அவங்க சொல்லக்கூடிய எந்த காரியமும் தவறான தகவல் என்பதல்ல, பச்சை பொய் என்று சொல்ல வேண்டியிருக்கு. Not only falls, அது அட்டர் லைஃப், பச்சையான பொய்கள். இது இது அப்படி நடந்துடும், இப்படி நடந்துடும், இது சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எந்த வகையிலும் இந்தியாவில் உண்மை என்ன? இந்த சட்டம் பொருந்தக்கூடியவர்கள் யாருக்கு பொருந்தும்? ஏற்கனவே மின்சாரம் பயன்படுத்தி உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையில் 10 தொழிலாளிகள் இருந்தால் அவர்களுக்கு இந்த சட்டங்கள், தொழிலாளர் சட்டங்கள் பொருந்தும். மின்சாரம் இல்லாமல் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையாக இருந்தால் 20 பேர் இருந்தால் இந்த சட்டங்கள் அமலாகும். இப்போ அது என்ன ஆகிருக்கு? 10 என்பது 20 ஆகிருக்கு, 20 என்பது 40 ஆகிருக்கு. விளைவு என்னாகும்? அதிகபட்சமான தொழிலாளிகள் இந்த சட்டத்திற்கு வெளியே போவார்கள். இதுதான் உண்மை. அப்புறம் ஸ்விக்கியிலையும் சொமாட்டோவிலையும் இருக்கக்கூடிய ஜிக்கு தொழிலாளர்கள் அல்லது நம்ம ஊபர்லேயும் மற்றதுலேயும் ஓட்டக்கூடிய நம்முடைய ஆட்டோ டிரைவர்களோ அல்லது டாக்ஸி டிரைவர்களோ, இவர்களை முழுதும் அவர்களுக்கு முழுதும் அவங்கள குறைந்தபட்சம் இவன் என்னுடைய தொழிலாளின்னு அவனை சொல்ல வைன்னு எவ்வளோ காலமாக அந்த தொழிலாளி போராடிட்டு இருக்கான், அதை செய்யலை.
கிக் ஒர்க்கர்ஸ்.
அப்போ இது எல்லா பகுதியினருக்கும், அது கிக் தொழிலாளியிலிருந்து முறைசாரா தொழில்களில் உள்ளவர்களிலிருந்து பாரம்பரிய தொழில்களிலிருந்து நவீன தொழில், இன்றைக்கி காலையில் பத்திரிகையில் பார்த்தா ஐடி தொழிலாளர்களுக்கு இந்த லேபர் கோடுகள் என்னவெல்லாம் செய்யும், 7ஆம் தேதி சரியாக எல்லா மாதமும் 7ஆம் தேதிக்குள் சம்பளம் கிடைக்கும், ஒரு விளம்பரம். சரி, பத்திரிகை முதலாளிகளுக்கு லாபம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு இதில் ஒரு காரியமும் புதுசாக நடக்க போகிறதில்லை. ஆயிரக்கணக்கானவர்கள் வெளியேற்றிக்கிட்டு இருக்கிற போது அதை தடுக்கிறதுக்கு ஒரு நடவடிக்கையோ அல்லது இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்லளவு ஆதரவு என்பது கூட இல்லாத ஒரு நிலையில இவர்கள் அப்படியே வானத்தை வில்லா வளைப்போம் அப்படின்னு சொல்றதுங்கிறது நம்ப முடியாது. அப்போ இந்த தகவலும் இந்த உண்மையும் அந்த தொழிலாளர்கள் கொண்டு செல்வது. இப்போ நவம்பர் 21க்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் இருக்கு பாருங்க, சாதாரணமாக சொன்னால் அந்த சூட்டை இன்னும் வளர்த்து இது இந்த சட்டங்களை பின்வாங்க, இந்த முயற்சிகளை மொத்தமாக வாபஸ் பெற செய்யக்கூடிய அளவிற்குள்ள நடவடிக்கைகளாக மாற்ற வேண்டும். அதற்கு தேவையான செய்திகளை கொண்டு போவது, அதற்கான தொடர் இயக்கங்களை நடத்துவது, தேவையானால் தேவையானாலுங்கிறதில்ல, இப்போ இருக்கக்கூடிய நிலையில் நாம் தயாராக ஒரு அகில இந்திய வேலை நிறுத்தத்திற்கே செல்ல வேண்டும். அது கூட அது ஒரு நாள் வேலை நிறுத்தத்தோடு முடிக்கக்கூடியதாக இல்லாமல் இந்த அரசை நிர்பந்திக்க செய்து இதை வாபஸ் பெற செய்யக்கூடிய அளவிற்குள்ள எல்லா துறையினரையும் ஒன்றுபடுத்திய ஒரு அகில இந்திய போராட்டமாக கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கு தொழிலாளிகளை தயார்படுத்துறதுக்கு அவர்களோட அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அது ஒரு வாட்ஸ்அப் செய்தியிலிருந்து ஆரம்பித்து ஒரு தெருமுனை கூட்டத்திலிருந்து ஒரு போஸ்டர்லேருந்து அல்லது ஒரு சாலை மறியலிருந்து ஒரு அலுவலக முற்றுகையிலிருந்து என்னவெல்லாம் வடிவங்கள் இருக்கிறதோ அந்த வடிவங்கள் முழுதும் பயன்படுத்தி எல்லா தொழிலாளர்களிடமும் அது அனைத்து பிரிவு தொழிலாளர்களிடத்திலும் கொண்டு சென்று அந்த தொழிலாளர்கள் மட்டுமல்ல அவர்களுடைய குடும்பம், ஒட்டுமொத்த பொதுமக்கள், அரசாங்கம் தான் நல்லது செய்யுதுன்னு சொல்கிறாங்களே, பத்திரிகையில் போட்டிருக்க, இவங்கெல்லாம் எதுக்கு கொடியை பிடிச்சி போயிட்டு இருக்காங்கன்னு ஒருத்தரும் கேட்காத அளவிற்கு இது நியாயம் என்று எல்லா மக்களும் உணர்ந்து செயல்படக்கூடிய அளவிற்குள்ள ஒரு சூழல் உருவாக்கணும். அது செய்வது தான் இன்றைக்கி தொழிற்சங்க இயக்கத்தினுடைய கடமை. CITU அதற்கான முயற்சி எடுக்கும். அனைத்து தொழிற்சங்கங்களும் அதற்காக ஏற்கனவே அது பற்றிய ஒரு கருத்தொற்றுமை இருக்கிறது. ஏப்ரல் 1ஆம் தேதி இது அமலாகும் என்று சொன்னபோது ஒரு செய்தி வந்தது. ஏற்கனவே 1/4/25 இந்த வருடத்தினுடைய ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அது அமலாகும் அப்படின்னு வந்தபோது உடனடியாக அதை எதிர்த்து நடவடிக்கைகள் துவக்கணுங்கிறத கூட இருந்தோம். அப்புறம் அது நடக்கலை. அப்புறம் ஒவ்வொரு கட்டத்திலையும் இதை சொல்லிக்கிட்டே இருந்தோம், தயாராக இருங்கள்னு. ஜனங்க தயாராக தான் இருக்கிறாங்கங்கிற ஒரு தொழிலாளிகள் தயாராக இருக்காங்க. அது இன்னும் அதில் எங்கேயாவது இடைவெளி இருந்தால் அந்த இடைவெளிகளை இட்டு நிரப்பி மக்களையும் திரட்டி ஒரு வலுவான இயக்கம். ஏன்னா இதில் ரெண்டு அம்சங்கள் இருக்குது. ஒன்று, இந்த நான் இடையில சொன்ன மாதிரி அதை இறுதியிலையும் வலியுறுத்தி சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கு தொழிலாளர்கள் சங்க ரீதியாக திரண்டு அவர்களுடைய கூட்டு முயற்சியாக அரசாங்கத்தையும் முதலாளிகளையும் எதிர்த்து கூட்டாக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை இல்லாமல் செய்வதற்கு கூட்டு பேரம், கலெக்டிவ் பார்கெனிங் மட்டுமல்ல, கலெக்டிவ் ஆக்ஷன், அதையும் தடுப்பதற்கு. ஏற்கனவே எங்கே ஊர்வலம் போகாதே, ஆர்ப்பாட்டம் நடத்தாதே, இடத்து போகாதே, மக்கள் பார்க்குற இடத்துல கூடாதே, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வேறு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கொடுக்கணும், 10 லட்சம் கொடுக்கணும், பணத்தை கட்டி வச்சுட்டு தான் நீ ஊர்வலம் நடத்தணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் வரும். இதெல்லாம் வருகிற போதும் இதையெல்லாம் மீறி மக்களிடமும் பொதுமக்களிடமும் கொண்டு சென்று நம்முடைய எதிர்ப்பு குரலை வலுவாக ஆள்வோரிடம், அது பகத்சிங் சொன்ன மாதிரி கேளா காதர்களை கேட்கச் செய்வதற்கு தான் இந்த குண்டுகளை வெடிக்கிறோம் அப்படின்றது. அப்போ அந்த நம்முடைய கோஷங்கள் என்பது அது கேளாக்காதர்களாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை கேட்கச் செய்கிற அளவிற்கு, உணரச் செய்கிற அளவிற்கு, அவர்களை பின்வாங்க செய்கிற அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த கூட்டு இயக்கமாக இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று தான் CITU கருது.
ரொம்ப உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி இந்த 4 சட்ட தொகுப்புகள் பத்தியும் அதை பின்வாங்குற வரைக்கும் அதற்கான போராட்டம் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயத்த பேசியிருந்தீங்க. உங்க நேரத்தை செலவு பண்ணி பேசினதுக்காக ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.